கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீமன் நாராயணீயம் தசகம் தொன்னூற்று இரண்டு. கர்மத்தோடு இணைந்த பக்தி. ஹே ஈசா, வேதங்களால் விதிக்கப்பட்ட எல்லா கர்மங்களும் பயனில் விருப்பம் இல்லாதவாறு செய்யத்தக்கவை என்பதாக சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருப்பதை அறிந்து அவைகள் எல்லாவற்றையும் தங்களிடத்திலேயே அர்ப்பணம் செய்தவனாக பயனை எதிர்பாராது அவைகளை அனுஷ்டித்து, அதாவது அவைகளை செய்து அதனால் ஏற்படும் ஞானத்தை நான் அடைவேனாக. வேத விதிக்கு புறம்பாக உள்ள எந்த கர்மாவிலும் எனது மனது, செயல், வாக்கு இவைகள் செல்லாமல் இருக்கட்டும். அந்த விதம் விலக்கப்பட்ட கர்மம் ஏதாவது என்னுடைய செயலில் தவிர்க்க முடியாதபடி நேர்ந்து விடுமானால் அதையும் ஞானஸ்வரூபியாகிய தங்களிடத்திலேயே அர்ப்பணம் செய்து விடுவேன். அதாவது நான் ஏதாவது தவறுதலாக பாபம் செய்திருந்தாலும் அந்த கர்மாவையும் தங்களிடமே அர்ப்பணம் செய்து விடுகின்றேன் என்பதாக கருத்து. ஹே பிரபுவே, வேதத்தில் கூறப்பட்ட கர்மயோகத்தில் இருந்து மாறுபட்ட உங்களுடைய பஜனை என்கின்ற பூஜை உருவகமான கர்மயோகம் வெகு விரைவில் தங்களுடைய அருளை கொடுக்கக்கூடியது. அந்த விதமான பூஜையில் மிகுந்த அழகு வாய்ந்ததும் சுத்த சத்வரூபமானதும் ஆகிய தங்களுடைய உருவத்தை கல்லிலோ மண்ணிலோ வேறு எந்த ஒரு பொருளிலோ அல்லது மனத்திலோ எந்த வகையிலாவது மனதில் இருத்தி தன்னுடைய சக்திக்கு ஏற்றவாறு பெறப்பட்டதும் உண்மை பக்தியினால் புனிதமாக்கப்பட்டதுமான பூக்களாலும் சந்தனம் முதலிய வாசனை திரவியங்களாலும் சிறந்த பூஜையை நான் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு உங்களுடைய அருளை நான் அடைவேனாக. அறியாமையால் சில பெண்களும் சில சூத்திரர்களும் தங்கள் கதைகளை கேட்பதில் ஆசையில்லாதவர்களாக அறியாமையால் இருந்தாலும் அவர்கள் எப்பொழுதும் தங்கள் கருணைக்கு உரியவர்களாகின்றார்கள். அவர்களை பற்றி நான் கவலை கொள்ளவில்லை. ஆனால் தங்களுடைய திருவடிகளை அடைந்தும் சாந்தியை அடையாத பிராமண, சத்திரிய, வைஷ்யர்களை குறித்துத்தான் நான் வருந்துகின்றேன். அவர்கள் தங்களது ஜீவனத்திற்காக யாகம் செய்து கொண்டு பலரால் புகழப்பெற்ற தங்கள் பெருமையில் செவி சாய்க்காதவர்களாகவும் படிப்பாலும் கர்வம் கொண்டவர்களாகவும் இருப்பதால் அவர்கள் வேறு எதைத்தான் செய்ய மாட்டார்கள். ஹே ஈசா, தாங்கள் அப்படிப்பட்டவனாக என்னை செய்துவிடக்கூடாது.
பாவியாகிய இவன் தன்னுடைய கெட்ட நடவடிக்கையை மறைப்பதற்காக krishna, ராமா என்று உரத்து புலம்புகின்றான். வெட்கம் கெட்டவனான இவனது பேச்சினால் நான் சொல்ல வேண்டிய பல விஷயங்கள் எனக்கு தடைப்பட்டு போயின. பயன் அற்ற செயல் செய்பவனான எனது சகோதரன் எப்பொழுதும் திருமாலை வழிபட்டு கொண்டிருக்கின்றான் என்று இவ்வாறு அந்த ஆணவம் மிக்க இரு பிறப்பாளர்கள் உங்களிடத்தில் உள்ளத்தை பதித்தவர்களான ஞானிகளை இகழ்கின்றார்கள். உரக்கச் சிரித்து பரிகாசமும் செய்கின்றார்கள். என்னை அப்படிப்பட்டவனாக தாங்கள் செய்யக்கூடாது. கிருத யுகத்தில் தாங்கள் மரவுரி, மான்தோல், பூநூல், அக்கமாலை, தண்டம், கமண்டலம் என்பதாக தரித்து கொண்டு வெண்ணிற பிரம்மச்சாரியின் வடிவத்தில் விளங்குகின்றீர்கள். அப்பொழுது மனிதர்கள் தவத்தினால் தங்களை மகிழ்விக்கின்றார்கள். திரேதா யுகத்தில் ஸ்ருக், ஸ்ருவம் இவற்றை தரித்த சிவந்த நிறமுடைய மேனியைக் கொண்ட வேள்வியின் உருவமாக, அதாவது யக்ஞ நாராயணனாக வழிபடுகின்றார்கள். துவாபர யுகத்தில் ஒளிமயமான சுதர்சன சக்கரத்தையும் கதாயுதத்தையும் ஏந்திய ஷியாமளவர்ணனாக தந்திர சாஸ்திரத்தில் சொல்லியபடி சேவிக்கின்றார்கள். இந்த கலியிலோ நீலமேக ஷியாமளனான, அதாவது நீலவர்ணனான தங்களை நாம சங்கீர்த்தனம் முதலிய பஜனைகளால் மனிதர்கள் வழிபடுகின்றார்கள். முரண் என்னும் அசுரனின் பகைவனே, முரனை கொன்றவனே, அடியார் விரும்பும் எல்லாவற்றையும் கொடுப்பவனே, எங்கும் நிறைந்தவனே. எந்த யுகத்தில் அதிகமான முயற்சி தேவைப்படாதவையான நாம சங்கீர்த்தனம் முதலிய எளிமையான வழிகளின் மூலம் காலதாமதம் ஏதும் இல்லாமல் விரைவிலேயே உங்களுடைய அருளை மக்கள் அடைகின்றார்களோ அத்தகைய இந்த கலிகாலமானது வெற்றியுடன் விளங்குகின்றது. திரேதாயுகம், கிருதயுகம் ஆகியவற்றில் பிறந்தோரும் கூட கலியுகத்தில் பிறப்பதையே விரும்புகின்றார்கள் அல்லவா? எல்லாவற்றையும் கொடுக்கின்ற ஹே பிரபுவே, பாக்யவசத்தினால் இந்த கலியிலேயே பிறந்த எங்களை விஷய சுகங்கள் எனப்படுகின்ற விஷரசங்களைக் கொண்டு வஞ்சித்து விடாதீர்கள். கலியுகத்தில் பக்தர்கள் அதிகமாக இருப்பார்கள். அதிலும் அதிகமாக திராவிட தேசத்தில் இருப்பார்கள். அந்த திராவிட தேசத்திலும் மிக புண்ணியமான காவேரி கரையிலும் தாமிரபரணி கரையிலும் வைகையாற்றங்கரையிலும் மேற்கு திசை நோக்கி ஓடுகின்ற நதிக்கரையிலும் மிக அதிகமாக இருக்கின்றார்கள் அல்லவா? அதாவது மேற்கு நோக்கி பாய்கின்ற நர்மதை, நீளா நதி ஆகியவற்றின் கரையிலும் மிகவும் அதிகமாக பக்தர்கள் காணப்படுகின்றார்கள்.
பக்தர்கள் காணப்படுவார்கள் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. ஹே பிரபுவே, எங்கும் நிறைந்த பிரானே, இந்த பகுதியில் பிறந்தவனும் அதோடு உங்களிடத்தில் சிறிதளவு பக்தி உடையவனுமாகிய என்னையும் ஆசைகள் பற்றுகள் எனப்படுகின்ற கயிறுகளால் கட்டி சுழற்றாது இருக்க வேண்டும். எம்பெருமானே, உங்களை வழிபடுதலை நான் முழுமையாகச் செய்ய அருள வேண்டும். முன்னொரு காலத்தில் பேரரசனான பரீட்சித் என்பவன் அறத்திற்கு கேடு செய்பவனும் இரக்கம் இல்லாதவனுமான அந்த கலிபுருஷனைக் கண்டு அவனை கொல்ல வாளை உருவினான். இருந்தும் அதன் சாரத்தை அறிந்தவனாக, அதாவது அந்த கலியில் பகவானை சேவிப்பதால் வெகு விரைவிலேயே பேறு பெறலாம் என்னும் நற்குணத்தைக் கண்டு உண்மையை உணர்ந்த அந்த அரசன் அவனை கொல்லாமல் விட்டுவிட்டான். இந்த கலியில் உங்களுடைய வழிபாடு வெகு விரைவிலேயே நல்ல பயன்களை கொடுக்கின்றது. பாவம் எனப்படும் தீய செயல்கள் அவ்வளவு விரைவில் பயனை கொடுப்பதில்லை. மேலும் உங்களுடைய அடியார்களிடம் இந்த கலிபுருஷன் அச்சம் கொண்டவனும் ஆகின்றான். ஆனால் அந்தோ உங்களை ஆராதிப்பதற்கு முன்பாகவே நோய் முதலியவற்றால் மனத்தை கலைத்து விடுகின்றானே, அந்த விஷயத்தில் அவனை தாங்கள் தண்டிக்க வேண்டும். ஹே பரமாத்மாவே, பரமபுருஷனே, கங்கா ஜலம், பகவத்கீதை, காயத்ரி மந்திரம், துளசி மற்றும் புகழ்வாய்ந்த கோபிகா சந்தனம், சாளகிராமத்தின் பூஜை மற்றும் ஏகாதசி நோன்பு, உங்களுடைய திருநாம எழுத்துக்கள் எனப்படுகின்ற திருநாமங்களை பாடுதல் ஆகிய இந்த அதிக முயற்சி என்பது தேவைப்படாதவையான எட்டும் கலி காலத்தில் உங்களுடைய அருளை பெறுவதன் மூலம் வெகு விரைவில் வீடு பேற்றை கொடுப்பவை என்று முனிவர்கள் உபதேசித்து அருளியிருக்கின்றார்கள். அவற்றில் என்னை ஈடுபடுத்தி அருள் செய்ய வேண்டும். எங்கும் நிறைந்திருக்கும் எல்லாம் வல்ல ஈசா, எந்த ஒருவன் எந்த ஒரு பக்தன் எல்லா கர்மங்களையும் துறந்து முழுமையாக உங்களை சரண் அடைகின்றானோ அவன் தேவர்கள், ரிஷிகள் மற்றும் மூதாதையர் ஆகியோருக்கு கடன்பட்டவனாகவோ மற்றும் பணியாளனாகவோ ஆகுவதில்லை. அவனை வந்தடைந்துவிட்ட தகாத கர்மங்கள் எல்லாவற்றையும் அவனது உள்ளத்தில் உறைந்து இருக்கும் தாங்கள் தொலைத்து விடுகின்றீர்கள். ஹே ஸ்ரீ குருவாயூரப்பா, ஆகவே என்னுடைய தீவினைகளால் உண்டாகியுள்ள துன்பங்கள் எல்லாவற்றையும் அழித்தருள வேண்டும். என்னுடைய பாபத்தினால் உண்டாகும் தாபங்களை தாங்கள் தடுக்க வேண்டும். பக்தியை உண்டு பண்ண வேண்டும்.
ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.